என்ன மிஸ்டர் ஜீவன் தொண்டமான், அவங்களோட வீடியோ ஒன்று பார்த்தேன். என்ன சொல்றீங்க? நாங்க மக்கள் கிட்ட ஒன்றுமே நாங்க புடுங்க இல்ல, எங்களோட சொத்தை தான் நாங்க மக்களுக்கு கொடுத்திருக்கிறோம். நீங்க என்னத்தை கொடுத்தீங்க மக்களுக்கு? நீங்க என்னத்தை கொடுத்தீங்க? ஆ? அந்த மலை தமிழ் மக்களுக்கு உங்களோட சொத்தை கொடுத்தீங்களா? எப்ப கொடுத்தீங்க சொத்தை? நீங்க கொடுத்தீங்களா உங்களோட சொத்தை? உங்களோட தாத்தா கொடுத்ததா உங்க சொத்தை? உங்க அப்பா கொடுத்ததா உங்களோட சொத்தை? என்னத்தை கொடுத்தீங்க? பரம்பரையில இருந்த உங்க குடும்பம் எல்லாம் பரம்பரையா வந்துட்டு மக்களுடைய வரி பணத்துல வாழ்ந்துகிட்டு வந்தவங்க தானே ஐயா நீங்க எல்லாம். என்னத்தை பேச வாரீங்க? நீங்க சும்மா ஹீரோவா இருந்ததுக்கு கொஞ்சம் உங்களோட தொண்டைய, உங்களோட வாய்ஸை கொஞ்சம் உயர்த்தி பேசினா நீங்க எல்லாம் என்ன இந்த சிங்கம் சூர்யா என்ன நினைப்பா? ஆ? ஓவரா எல்லாம் போவானம் ஐயா. என்ன நீங்க கொடுத்திருக்கிறீங்க தமிழ் மக்களுக்கு? அந்த ஜல்லிக்கட்டு விளையாட்டுக்கு வந்துட்டு இந்தியால இருந்து அழகான ஆக்டர் நடிகைகள் எடுத்து வந்து சும்மா குளு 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 குளுன்னு நீங்க குளிர் காஞ்சிங்க தானே. அது யாருடைய காசு? ஆ? அது யாருடைய காசு? உங்க காசா? ஆ? உங்க ஏழு ஏழு தலைமுறையில உங்க பாட்டன் முப்பாட்டன் அவங்கள சம்பாரிச்சு வச்ச காசா? அந்த மக்களுடைய வரி பணத்துல தான் நீங்க சும்மா குளு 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 குளுன்னு குதூகலமா இருந்தீங்க இல்லையா? நடிகைகளை கொண்டு வந்து. ஏன் ஐயா, உங்க ஊர்ல கூட தானே இருக்கிறாங்க நல்ல நல்ல குழந்தைகள், நல்ல நல்ல படிச்ச பட்டதாரிகள், நல்ல நல்ல இளைஞர்கள், அழகான பெண்கள். ஏன் அவங்கள வந்துட்டு வைக்க இருந்துச்சு தானே சீஃப் கெஸ்டா? இந்தியால இருந்தே நடிகைகள் சீஃப் கெஸ்டா வந்து எடுத்துட்டு வரணுமா? ஆ? நீங்க என்ன சொல்றீங்க? மக்களுடைய ஒன்று நாங்க புடுங்க இல்லைண்டி. நீங்க புடுங்கிக்கிட்டு இருந்தீங்க, மக்களுடைய சொத்து தான் புடுங்கிக்கிட்டு இருந்தீங்க, மக்களுடைய வரிப்பணம் தான். நீங்க என்ன, நீங்க போயிட்டு உரம் வச்சு, விவசாயம் பண்ணி, அந்த கிழங்கு விவசாயம் பண்ணி, அப்படியெல்லாமா நீங்க சம்பாரிச்சு தின்னீங்க? அப்படியே நீங்க சம்பாரிச்சு வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க? ஆ? ஒரு ஊருக்கு தலைவன்டா, ஒரு அரசியல்வாதினா அந்த அரசியல்வாதிக்கு பேசுற முறை ஒன்று இருக்குது. நீங்க என்ன முறையாவ நீங்க பேசுறீங்க? ஆ? உங்களுக்கு இன்னும் அந்த தேயிலை தோட்டம் மக்களுக்கு 1500 ரூபா சம்பளத்தை விலையை உயர்த்தி கொடுக்கறதுக்கே ஏலாமைக்கு துப்பு இல்லை உங்களுக்கு. நீங்க இன்னுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க மக்களுடைய வரி பணத்துல தான், மக்களுடைய சொத்தை தான் புடுங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. ஆ? நீங்க என்ன, நீங்க இந்த விவசாயம் பண்ணி சாப்பிட ஒன்றும் இல்லையே. ஆ? நீங்க என்னன்னு நீங்க பேசுறீங்க? ஏன் உங்களுக்கு மட்டும் வாய் இருக்குன்னு உங்களுக்கு எல்லாம் பேச முடியுமா? ஆ? 200 வருடமாக மலை மக்கள், மலை தமிழ் மக்கள் 200 வருடமாக இன்னும் அவங்களுக்கு ஒழுங்கான வசதிகள் இல்லை, ஒழுங்கான படிப்பு வசதி இல்லை குழந்தைகளுக்கு, இன்னும் அவங்களுக்கு ஒழுங்கான மருத்துவ வசதி இல்லை. யாராச்சும் இறந்து போனாக்கா ஒரு மையவாடி கூட இல்லை. இன்னும் ஒழுங்கா ஒரு பர்த் சர்டிபிகேட் இல்லை, இன்னும் ஒழுங்கா ஒரு ஐடென்டி இல்லை, இன்னும் ஒழுங்கா ஒரு எலெக்ஷன் இல்லை. இவ்வளவு எல்லாம் வச்சுட்டு நீங்க இருக்கிற இந்த மக்கள்கிட்ட இருக்கிற எல்லாம் சொத்தை அபகரிச்சு அபகரிச்சுன்னு சொன்னாக்கா மக்களுடைய வரிப்பணம். நீங்க வீட்டுக்குள்ள போயிட்டு ஒண்ணும் புடுங்கி எடுக்க தேவையில்லை. நீங்க வரிப்பணத்துல நீங்க சாப்பிடுறீங்க தானே, அது மக்களுடைய சொத்தை தான் நீங்க புடுங்குறீங்க. ஆனா நீங்க மக்களுக்கு கொண்டு நீங்க புடுங்கினது இல்ல. அந்த அங்க இருக்கிற தமிழ் வாழ் மக்களுக்கு நீங்க ஒன்றும் புடுங்கினது இல்ல. சில மக்கள் இருக்கிறாங்க உண்மைக்குமே உங்களோட பின்னுக்கால வந்து நிக்கிற கூட்டம் என்று சொல்லுங்களேன், அந்த கூட்டம் உண்மைக்குமே அந்த மக்களுக்கு உண்மை நடைமுறை தெரியா. அரசியல்வாதின்னு சொல்றது எவ்வளோ பெரிய ராஜ தந்திரிகள் என்று தெரியா. நீங்க தந்திரமான முறையில நீங்க அரசியல் பண்ணி கொண்டிருக்கிறீங்க. நினைவிக்குதா உங்க அப்பா எப்படி இறந்து போனாருன்னு நினைவிருக்குதானே? ஆனா சில சமயம் அவங்க ஏதாச்சும் நல்லது ஒண்ணு செஞ்சு இருக்கும், அதனால தான் உங்களுக்கு மனுஷர் வந்து இடம் கொடுத்தது. கேட்டுச்சா? அதை காப்பாத்தி கொள்றதுக்கு தெரிஞ்சு கொள்ளுங்க. உங்களுக்கு வாயிக்கிற பலிக்கு வந்துட்டு வங்காளம் போகணும்னு எல்லாம் நினைக்க வேணாம். நீங்க வாழ்றதும் வந்துட்டு மக்களுடைய வரிப்பணத்துல தான். நீங்க ஒழுங்கா எல்லாம் நாட்டுக்கு வந்து இந்த மக்களுக்கு சேவை செய்யறதுன்னு சொன்னா உங்க அங்க நுவரெலியில, பதுல்ல, பண்டாரவில அங்க இருக்கிற மக்கள் எல்லாம் என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு போகணும்? ஏன் கொழும்புல வந்துட்டு ஒவ்வொரு வீட்டுல வந்துட்டு இந்த வேலை செய்யற பெண்மணிகள் ஏன் வேலை செய்யணும்? ஒவ்வொரு வீட்டுல வந்து ஒவ்வொரு பெண்கள் கார்மெண்ட்ல ஏன் வேலை செய்யணும்? ஒவ்வொரு பசங்க, சின்ன சின்ன பசங்க வந்து ஏன் நீங்க கடையில வேலை செய்யணும்? நீங்க ஒண்ணும் மக்கள்கிட்ட காசு புடுங்க இல்ல, எங்கட சொத்தை தான் நாங்க கொடுத்தோம். என்ன சொத்தை கொடுத்தீங்க? என்ன சொத்தை? சொத்தை கொடுத்தோம், சொத்தை கொடுத்தோம். சொத்தை எழுதியா கொடுத்தீங்க? சும்மா வாயிக்கிற பலிக்கு பேச வானம். கேட்டுச்சா? அரசியல் பண்ணுங்க, அராஜகம் பண்ண வானம். கேட்டா? உபத்திரம் பண்ணாதீங்க, உதவி பண்ணுங்க. கேட்டுச்சா? நீங்க எல்லாம் இப்படி செய்யறதுனால தான் மக்கள் ஒரு முடிவெடுத்து ஒரு தீர்மானத்துல மக்கள் இருக்கிறாங்க, உங்களை மாய ஆள்கள் எல்லாம் பார்லிமெண்ட்க்கு போக கூடாதுன்னு. ஏன்னு சொன்னா நீங்க மஹிந்தவோட சேர்ந்து விளையாடினீங்க, அதுக்கப்புறம் மஹிந்த போனதுக்கு அப்புறம் ரணிலோட சேர்ந்து விளையாடுறீங்க. இப்ப ரணிலும் போனதுக்கு அப்புறம் உங்களுக்கு போறதுக்கு இடம் இல்லை. நீங்க அனாதையா நின்று கொண்டு இருக்கிறீங்க. அரசியல்ல நீங்க அனாதை ஆகிட்டு உங்களை நம்பினவங்க எல்லாம் கைவிட்டுட்டாங்க.
உங்களை நீங்க நம்பி தலைவர் எல்லாம் போன போன இடத்துல எல்லாம் அந்த தலைவர் எல்லாம் போயிட்டாங்க. நீங்க இப்ப அரசியல்ல நீங்க அனாதை ஆவிக்கிறீங்க. உங்களுக்கு அந்த தோல்வியை வந்து தாங்கிக் கொள்ள இயலாத அந்த இது உங்களுக்கு தாங்கிக் கொள்ளாத இயலாத இடத்துல நீங்க இந்த மக்களுக்கு வந்துட்டு உங்களோட சொத்தை புடுங்கினதா, உங்களோட சொத்தை கொடுத்தீங்களா, என்னத்தை கொடுத்தீங்க நீங்க? அந்த லயத்துல இருக்கிற வீடுகள்ல அந்த மக்களுக்கு நல்ல காலை நீட்டி உறங்குறதுக்கு இடம் இருக்கா? தூங்க இடம் இருக்கா? நீங்க என்னத்தை ஆட்சி கொண்டு போயிட்டு இருக்கீங்க? நீங்க என்னத்தை ஆட்சி செஞ்சிருக்கிறீங்க? ஆட்சி சொல்றது எப்படின்னு உங்களுக்கு தெரியாதானே? இப்படித்தான் ஆட்சி நடக்கணும்னு சொல்றது உங்களுக்கு தெரியாதானே? அந்த புராண கதைகள்ல இருக்கும், கேட்டுச்சா? அந்த ராஜாக்கள் அந்த காலத்துல வந்துட்டு சோழ நாட்டு மன்னன் நாட்டை எப்படி ஆட்சி பண்ணினான், அந்த சோழ நாட்டு மன்னன் எப்படி நாட்டை ஆட்சி பண்ணினதுன்னு கொஞ்சம் எடுத்துட்டு அவங்களோட பழைய ஹிஸ்டரி இருக்குது, கொஞ்சம் நல்லா படிச்சு பாருங்க. கேட்டுச்சா? நீங்க ஒன்னும் சோழ நாட்டு மன்னர்மார்கள் இல்ல. உங்களோட சொத்தை வந்து மக்களுக்கு கொடுக்கறதுக்கு சோழ நாட்டு மன்னர்கள் தான் அவங்களோட சொத்தெல்லாம் மக்களுக்கு கொடுத்தாங்க. கேட்டுச்சா? நீங்க சோழ நாட்டு மன்னர் இல்ல. வார்த்தை விடுற நேரம் கவனமா வார்த்தை விடுங்க. நீங்க திரும்பியும் போயிட்டு எலெக்ஷன் கேட்கணும், நீங்க வார்த்தை விடுறீங்க தானே, அதே மக்கள் கிட்ட தான். நீங்க இப்படி எல்லாம் பேசினா அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டுட்டு இதுக்கு அப்புறம் வந்துட்டு உங்களுக்கு அந்த பதவி கொடுப்பாங்களா? அரசியல் என்ற பதவி உங்களுக்கு கிடைக்குமா? உங்களையெல்லாம் அரசியல்ல இருந்து உங்களையெல்லாம் அனாதை ஆக்கணும். அதனால தான் நாங்க இந்த போராட்டம் போராடுறோம். ஏன்னு சொன்னா தமிழ் பேசும் சில மினிஸ்டர், என்ன சில எம்பிக்கள் அந்த பார்லிமெண்ட் உள்ளுக்கு இருந்துட்டு போடக்கூடாத கூத்தெல்லாம் போட்டிருக்கிறீங்க. மக்களுக்கு வந்து தமிழ் பேசும் எம்பிமார்கள் இருக்கிறாங்க. இந்த ஏழை மக்களுக்கு, இந்த இலங்கையில இருக்கிற தமிழ் பேசும் மக்களுக்கு என்னத்தை கிழிச்சிங்கள் நீங்கள் எல்லாம்? அந்த யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஏழை மக்கள், தமிழ் மக்கள், முஸ்லிம் மக்கள், வடக்குல கிழக்குல எல்லாம் தமிழ் வாழ் முஸ்லிம் மக்கள் இருக்கிறாங்க, தமிழ் மக்கள் ஹிந்து மக்கள் இருக்கிறாங்க. என்னத்தை கிழிச்சிங்க நீங்கள் எல்லாம்? என்னத்தை கிழிச்சிங்க? இத கூட நீங்க புடுங்கி இல்ல. என்ன சொன்னா புடுங்கி நீங்க மக்களுக்காக இத கூட புடுங்கினது இல்ல, சரியா? அதே போல இனிமேல் உங்களுக்கு இத கூட புடுங்க கிடைக்காது. நாங்க ஒரு முடிய சரி புடுங்கி காட்டுவோம், நாங்க மக்களுக்காக இந்த முடிய சரி புடுங்கினோம். அந்த முடிய கூட நீங்க புடுங்கி இருக்க மாட்டீங்க மக்களுக்காக. இதுக்கு பிறகும் ஆணி ஒண்ணும் நீங்க புடுங்க தேவையில்லை. அந்தந்த இடத்துல அந்தந்த ஆணி அப்படியே இருக்கும். அந்த ஆணி அடிக்க அடிக்க வேண்டிய நேரத்துல அழகா அடிக்க இருக்கிறவங்க மக்கள் வந்துட்டு அடிப்பாங்க. நீங்க ஒண்ணும் ஆணி புடுங்க அவசியம் இல்லை, நீங்க புடுங்கவே அவசியம் இல்லை, புடுங்கிய அவசியம் இல்லை, சரியா? நீங்க அப்படியே பொத்தி கொண்டு இருந்தா போதும். இதுக்கப்புறம் வந்துட்டு பார்லிமெண்ட்டுக்கு யாரு போறது யாரு போக கூடாது இந்த எல்லாம் முடிவு எடுக்கிறது வந்து மக்களுடைய கையில இருக்குது. இது மக்களுடைய ஆட்சி இனிமேல். கேட்டுச்சா? உங்க அரசியல்வாதிகளோட ஆட்சி எல்லாம் இங்க செல்படியாகாது. இப்ப நாங்க மக்கள்ட ஒன்றும் புடுங்க இல்ல. மக்களுக்கு எங்கட சொத்து அழிச்சிருக்கிறீங்க. நீங்க பெரிய வள்ளல் பரம்பரை நீங்க. நீங்க பெரிய வள்ளல் பரம்பரை. அதனால நீங்க உங்களோட சொத்தெல்லாம் மக்களுக்கு கொடுக்க இல்லையா? பேசக்குள்ள வாய வார்த்தையை வந்து பேணி பேசணும். கேட்டா வாய் இருக்கிற பள்ளியெல்லாம் பேச இயலாது. நீங்க அரசியல்வாதியா இருக்கும், don't care எனக்கு. சரியா? பார்த்து கவனம். பேச்சு வந்து பேச்சா இருக்கட்டும்.